P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம் வெற்றி கண்ட திரையுலக நாயகன் கேப்டன் விஜயகாந்த். அவரோட திரைப்படங்கள் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடியிருர்கள், எந்தெந்த திரையரங்க வரிசை பட்டியலை இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் ஓடிய திரையரங்கு வரிசையை ஒன்றொன்றாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திரைப்படக் கல்லூரி மாணவன் ஆர் கே செல்வமணியால் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் இப்ராம் ராவுத்தர். இந்த திரைப்படம் இரண்டு புள்ளி முப்பது நிமிடம். இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சரத்குமார், ரூபினி, மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், ரம்யா கிருஷ்ணா போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருந்தான ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் முந்நூறு நாள் திரையரங்கில் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். நூறாவது திரைப்படம் எந்த ஒரு நடிகனுக்கும் வரலாறு காணாத வெற்றி கண்டது கிடையாது. அந்த வெற்றியை சூட்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. இந்த திரைப்படம் என்பது பல திரையரங்குகளில் இரநூறு நாள் ஓடி இருக்கு, பல திரையரங்குகள் நூறு நாள் ஓடி இருக்கு. இந்த திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளில் இந்த திரைப்படங்கள் கேரளா எல்லா மொழிகளிலும் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் எல்லா மொழிகளிலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த திரைப்படம் நிலைநாட்டியது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் வரலாறு காணாத ஒரு வெற்றி. மதுரை நடனா திரையரங்கு, திண்டுக்கல் ஆர்த்தி திரையரங்கு, பரமக்குடி ரவி, மேலூர் கணேஷ், உத்தமபாளையம் சந்தோஷ், வத்தல கதிரவன், ஆண்டிப்பட்டி முருகேசன், நடராஜ் பூர்ணிமா, காமாட்சிபாளையம் மகாலட்சுமி, இது போன்ற பல திரையரங்கில் மூணு காட்சிகள் ஓட்டப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை என்றால் இந்த திரைப்படத்திற்கு நாலு காட்சிகள் தின தினம். ஏ சென்று பி சென்று என இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வசூல் கொடுத்த ஒரு திரைப்படம். சேலம் கீர்த்தனாவில் இந்த திரைப்படம், சேலம் சபரி, ஆட்டையாம்பட்டி அபர்ணா திரையரங்களும் இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே தினமும் ரெகுலர் காட்சிகள் ஓட்டப்பட்டது. சங்கரி கந்தன் திரையரங்களும், மேட்டூர் பி ஆர் சக்தி திரையரங்களும், எருமப்பட்டி கிருஷ்ணவேணி திரையரங்களும் இந்த திரைப்படங்கள் ஓடப்பட்டது. சேலம் கீதாலயம், நாமக்கல் குளத்துக்கண், ஓசூர் ஸ்ரீ ராகவேந்திரா, எருமம்பாளையம் கேவி, தம்மம்பட்டி கவுரி மற்றும் காவேரிப்பட்டினம் சந்தோஷ், எடப்பாடி தேவி திரையரங்களும் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக நாலு காட்சிகள் ஓடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த திங்கக்கிழமையிலிருந்து அந்த சனிக்கிழமை வரைக்கும் ரெகுலராக பார்த்தீங்கன்னா மூன்று காட்சிகள் இந்த திரைப்படங்கள் ஓடப்படும். மற்ற திரையரங்களை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நாலு காட்சிகள். ஏன்னா சண்டே என்பது ரெகுலராக எல்லாருக்கும் லீவ் இருக்கும். அந்த சமயத்தில் வசூல் பின்னி எடுத்துருவாங்க ஒவ்வொரு திரையரங்கும். அதுபோல் நாகப்பட்டினம் மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் நூறு நாள் கடந்து ஓடின. மதுரை நாட்டியாவில் இந்த திரைப்படமும், நர்தனா மற்றும் Salem Anupriya, Nellai P V, Trichy star, மற்றும் சென்னை பத்மம், சென்னை ஆனந்த் திரையரங்கில், சென்னையில் காசி திரையரங்கு, சென்னை மகாராஜா, மதுரை சரஸ்வதி மற்றும் நாகர்கோவில் மனு சக்கரவர்த்தி போன்ற பல திரைப்படங்கள், நெல்லை பேரின்ப விலாஸ் போன்ற பல திரையரங்களும் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா ரெகுலராக நாலு காட்சிகளும் ஓட்டப்பட்டது, மூணு காட்சிகளும் ஓடியது. தஞ்சாவூர் ராஜா திரையரங்களும், கரூர் கிருஷ்ணா திரையரங்களும், பழனி ரமேஷ் தேட்ரு, தென்காசி பாக்கியலட்சுமி, விருதாச்சலம் பிவிசி இதுபோல் பல திரையரங்களில் இந்த திரைப்படங்களில் ரெகுலர் காட்சிகள் மூன்று காட்சிகளும் ஓட்டப்பட்டது. மற்ற திரைப்படங்களோட ஏ சென்று பி சென்று என்று அழைக்கப்படும் போது ஏ சென்றில் தான் கேப்டன் பிரபாகரன் அதிகமாக அந்த டயத்தில் சின்னத்தம்பி திரைப்படமும் வெளியிடப்பட்டது. அந்த சமயத்தில் ஏ சென்டரில் கேப்டனோட திரைப்படங்கள் வசூல் அடித்து குமிச்சு அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வசூல் கொடுத்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படங்கள் அமைந்தது. பொதுவாக நூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படம் என்பது வரலாறு எந்த ஒரு நடிகனுக்கும் அமையாது. அதுவும் முந்நூறு நாள் திரையரங்கில் ஓடியது என்பது வரலாறு சாதனை படைத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நூறு நாள் கடந்து ஓடிய திரையரங்குகள் என்பது மதுரை நடனா, திண்டுக்கல் ஆர்த்தி, பரமக்குடி ரவி மற்றும் மேலூர் கணேஷ், உத்தமபாளையம் சந்தோஷ், மத்தளா மற்றும் கதிரவன், ஆண்டிப்பட்டி முருகன் போன்ற திரையரங்களை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாள் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக ஓடி இருக்கு. அது தவிர நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய திரையரங்கு என்பது சேலம் கீர்த்தனா, சேலம் சபரி, ஆடையம்பட்டி அபர்ணா, சங்கரி கந்தன், மேட்டூர் ஆர் சக்தி, எருமம்பட்டி கிருஷ்ணாலயா போன்ற திரையரங்களை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் சக்க போர்டு போட்டுட்டு வசூல்லையும் சக்க போர்டு, அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு அப்படி ஒரு மகிமை. திரைப்படத்தோட அந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திரையில் மவுசு குறையாத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வசனத்தில் கேப்டன் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பொதுவாக வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி கண்ட ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் நாட்டியாவில் இருநூத்தி எழுபத்தஞ்சு நாள் இந்த திரைப்படம் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நர்தனாவில் முந்நூறு நாள், மதுரை நாட்டியா மற்றும் இரநூத்தி ஐந்து நாள், கோவை அனுப்பிரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இரநூத்தி இருபது நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. நெல்லை பிவிடியில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி எண்பது நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்டார் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது. சென்னை பத்மம் திரையரங்கில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது. சென்னை ஆனந்த் திரையரங்கில் இந்த திரைப்படம் நூற்றி முப்பத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. சென்னை காசி தியேட்டரில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தாறு நாள் ஓடி இருக்குது. சென்னை மகாராஜாவில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது. மதுரை சரஸ்வதியிலும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது. நாகர்கோவில் மனு சக்கரவர்த்தியில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி முப்பது நாள் ஓடி இருக்குது. திருநெல்வேலி பேரின்ப விலாசில் இந்த திரைப்படம் நூற்றி அறுபது நாள் நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது சராசரியாக. தஞ்சாவூர் ராஜா திரையரங்கிலும் இந்த திரைப்படம் நூற்றி முப்பது நாள் ஓடி இருக்குது. கரூர் கிருஷ்ணாவிலும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குது அப்படின்னு. பழனி ரமேஷ் தேட்டரில் நூற்றி முப்பது நாள் இந்த திரைப்படம் ஓடி இருக்குது. தென்காசி பாக்கியலட்சுமியில் இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தி ஏழு நாள் ஓடி இருக்குது.
விருதாச்சலம் இந்த திரைப்படம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சக்கப்போடு போட்ட ஒரு வசூல் மன்னனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் அமைந்தது. இந்த கேப்டன் பிரபாகரன் கேப்டன் பிரபாகரன் வெற்றி கண்டது போல எந்த ஒரு நடிகருக்கும் திரைத்துறையில் வெற்றி கண்டது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற நடிகர் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் நூறாவது திரைப்படம் வெற்றி கண்ட சரித்திர நாயகன் வரலாறு. மற்ற எந்த ஒரு நடிகருக்கும் நூறாவது திரைப்படம் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கண்டது கிடையாது. அதனால தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட தலைவரோட பேரை வைக்கணும்னு இது பண்ணியிருந்தாங்க, விடுதலை புலின்னு. அதற்கு அடுத்து இந்த திரைப்படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று வைக்கப்பட்டு பேப்பர் ஆடில் அவ்வளோ அவ்வளோக்கு பிரமாதமாக கொடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பல திரையரங்களை பல மொழிகளில் டப் செய்து இந்த திரைப்படம் எல்லா ஊர்களிலுமே மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்டது. கேரளாவிலேயும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி இருக்குது. கர்நாடகா மற்றும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் டப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு வசூலை பிரமாதமாக கொடுத்த ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் அமைந்திருக்கு. பொதுவாக இந்த திரைப்படங்கள் நிறைய திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. பொதுவாக சில திரையரங்கு மட்டும்தான் நமக்கு குறிப்பாக கிடைத்த தகவலை வச்சு உங்களுக்கு நம்ம அப்டேட் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட உங்கள் ஊர்களை இந்த கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த ஊர்களை ஓடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேப்டன் பிரபாகரனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது முறை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு பிரமாதமான ரீரிலீஸ் திரும்பியும் இந்த திரைப்படத்தை பண்ணாங்க ஒரு டயத்தில். இப்போ பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு பொறுத்த வரைக்குமே போர்க்கை முறையில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையிடப்படுகிறது. ஐநூறு திரையரங்கில் பிரமாதமாக அந்த திரையரங்கு வரிசை பட்டியலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு வசூல் மன்னனாக திரையரங்கு அதிர அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்தவர் கேப்டன் விஜயகாந்த். மன்சூர் அலிகான் மற்றும் கேப்டனோட பைட்டுகள் கிளைமேக்ஸ் காட்சியில் வரும் ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு கோட் சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு வசனமும் பாயிண்ட் பாயிண்ட் இஞ்சி டு இஞ்சியாக கேப்டன் விஜயகாந்த் பேசி சினிமா வரலாற்றிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல கதைகளம் சிவாஜி கணேசனுக்கு அடுத்து கதைகளம் கோட் சீனில் வென்ற ஒரு நாயகன் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். பொதுவாக கேப்டன் பிரபாகரன் ஓடிய திரையரங்கு வரிசைகளே ஆரம்பத்தில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருக்குறோம். திரும்ப கேப்டன் பிரபாகரன் ரீலீஸ் பண்ணுறாங்க, அதனால ஒரு அப்டேட்டு உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். கேப்டன் பிரபாகரன் ஓடிய திரையரங்குல வரலாறு காணாத வெள்ளி விழா காண்ட நமது கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸும் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு திரையரங்கில் எல்லாரும் கொண்டாடுவோம். கேப்டன் பிரபாகரன் ஓடிய திரையரங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரிசை பட்டியல் தான் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன்.